சரி, இப்போ அவருக்கு நெருக்கடி வராதா இனிமேல்? இப்போ ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எடுத்து பேசுறாரு, நீட்டுக்காரர் பேசுறாரு, இனிமேல் ரைடு வர வாய்ப்பு இருக்குல்ல?
அவர் ஒன்றிய அரசு ஒன்றும் பண்ணவே முடியாது, மயிரை கூட பிடுங்க முடியாது. ஏனென்றால் விஜய் ஒரு பலமான சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்காரு, அதை யாரும் மறுக்க முடியாது.
கடந்த காலம் கடந்த காலம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? கடந்த காலம் ஒரு படத்தையே வெளிவர விடாம தடுத்தாங்க. ஜோசப் விசைன்னு ஜோசப் விசைன்னு பெரிய அளவுக்கு.
அது கடந்த காலம், அது கடந்த காலம். எச் ராஜா பேசினாரு, ஜோசப் ஹுசைன் பேசினாரு,
ஆனா இதே நீட்டை எதிர்த்து ஒரு அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நீட்டை ஆதரிச்சு ஒரு அரசியல் பண்றாருல்ல, உதாரணத்துக்கு அண்ணாமலை என்ன சொல்றாரு? நீட்டை வந்து என் உயிரே போனாலும் விட மாட்டேன்றாருல்ல.
மயிரே போனாலும் விட மாட்டாரு. நீங்க வேற, அவரே இருக்காரு இல்லையான்னு தெரியல, இப்ப நீங்க வேற.
உயிரே போனாலும் நீட்டை எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம், உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம். நீட்டு வந்து ஏழை மக்களுக்கு நல்லது. முதன் முதலாக ஏழை மக்கள் வந்து நீட்டு மூலமாக அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம். அப்படி நீட்டை எடுத்துத்தான் நாங்க அரசியல் இருக்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி அரசியல் நாங்க இருக்க போறது கிடையாது.
அவர் என்ன தமிழக வெற்றி கழகம் வச்சுக்கலாம்.
ம்
தமிழக வெற்றி கழகம் என்ன?
ம்
தமிழ்நாடு தமிழருக்குன்னு பெரியார் பேசுனது தானே.
ஆமா,
தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னவர் தானே பெரியாரு. அந்த கோட்பாட்டை நீங்க பேசுவார் விஜய் வந்து, வேற எதுவும் மாத்தி பேச போறாரா? நீங்க வெறுமனையா மேடையில நீட்டு எதுக்காதீங்க, களத்துக்கு வாங்க.
சரி. ஓ, அடுத்து அங்க வந்தா நம்புவீங்களா நீ?
ஆமா, களத்துக்கு வாங்க.
நீ அடுத்து அங்க வந்தா நம்புவீங்களான்ற.
இல்ல நம்புறது இல்ல, நீங்க மேடையில பேசிட்டு போயிடலாம், மேடையில எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாம், களத்துக்கு வரணும்ல.
ஆ சரி.
இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
இந்த மாநிலத்துடைய உணர்வை புரிந்து கொள்ளணும்.
அதே மாதிரியா திமுக நிறைவேற்றிய அந்த வரவே பாராட்டுன்றாரு.
சட்டமன்ற தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன். இது எவ்வளவு பெரிய விஷயங்கிறீங்க.
ம்
இப்பதான் அவருக்கு வந்து இந்த சமூ இந்த சமூக நீதி அரசியலை கொஞ்சம் உள்வாங்கிறான்னு கூட சொல்லலாம்.
நீட்டு விலக்கு தான் வந்து இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
இன்றைக்கு அவர் எடுத்திருந்த நிலைப்பாடு தமிழ்நாட்டு அரசியலை ஒரு பூதகரமாக ஒரு பெரிய வாதத்தை உருவாக்கும். இன்னைக்கு சங்கிய பூரா வந்து இன்னும் கொஞ்சம் கதறிடுவாங்க, கொஞ்ச நேரத்துல கதறுவாங்க.
ம்
ஏனென்றால் அவர்கள் நினைத்தது வேற. ரெண்டாவது, ஆளுகின்ற பாஜக அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
இப்ப ஒன்றிய அரசுன்னு யார் சொல்றா?
திராவிட கட்சி சொல்றாங்க, விடுதலை கட்சி சொல்றீங்க.
விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள், இடதுசாரிகள் பேசுறான், பெரியார் இயக்கங்கள் பேசுறான் ஒன்றிய அரசுன்னு சொல்லி.
ஆமா ஆமா.
இப்ப ஒன்றிய அரசுன்னு யார் பேசுறான்னா இன்றைக்கு விஜய் பேசுறார் ஒன்றிய அரசு.
நீங்கள் நைன்டீன் செவன்டி ஃபைவ்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து ஒரு முதல் பிரச்சனையாக ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்மன்ற செயலாளர் திரு Malin அவர்கள். வணக்கம் சார், ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். ரொம்ப நாளாச்சு. நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஓகே, இப்போ என்னன்னா இந்திய அரசு சூழல் ஒரு பக்கம் பேசும்போது இருந்தால் கூட தமிழ்நாடு அரசு சூழலில் குறிப்பாக விஜயோட வருகை இன்னை தவிர்க்க முடியாத ஒரு பேசும்போது மாறி இருக்கிறார். ஏனென்றால் போன விடவே பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து பெரியாரை, காமராஜரை, அண்ணாவை படிங்க, குறிப்பாக அம்பேத்கரை படிங்கலாம் சொன்னார். அது உங்களுக்கு நெருக்கமான ஒரு கோட்பாடு தானே. ஆனால் இந்த முறை அவ்வளவா அரசியல் பேசலை. இருந்தாலும் இன்னைக்கு வந்து குறிப்பாக ப்ளஸ் டூ மாணவர் மாணவியோட அந்த மதிப்பெண் பரிசு வழங்குற விழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஓப்பனாக பேசியிருக்கார். குறிப்பாக நீட்டுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டார். அது மட்டும் இல்லை, கல்வி பட்டியலுங்கிறது ஒன்றிய அரசு இருக்கக்கூடாது, நல்லா கவனிக்க வேண்டும். ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, அதுலேயே ஒரு அரசியல் இருக்கிறது. குறிப்பாக அது மாநில பட்டியலுக்கு வரணும். இது வந்து வா பயன்படுத்தப்பட்ட வார்த்தைன்னா பிற் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது, ஏழைகளுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே விஜய் அவர்கள் இன்றைக்கு இந்த பரிசு வழங்கும் விழாவில் அவருடைய பேச்சு விடுதலை சிறுத்தைகள் பாராட்டுகிறது, வரவேற்கிறது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தை கட்சி என்ன கோட்பாட்டு அரசியலை முன்வைத்து இங்கே பேசுகிறோமோ அதை இன்றைக்கு விஜய் தன்னுடைய மேடையில பேசியிருக்கார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நீட் எதிர்ப்புங்கிறது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீட்டும் ஒரு விஷயமாக பேசப்பட்டு தான் நாற்பது தொகுதியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் வென்றிருக்கும். அப்ப நீட் பேசாம தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது யாரா இருந்தாலும். விஜய் அவர்கள் காலம் கடந்து பேசினாலும் அவருடைய உரை வரவேற்கத்தக்க கூடியதுதான். ஏன்னா கடந்த காலங்களில் நம்ம அவரை கேட்டுட்டு இருந்தோம். அனிதா மரணத்துக்கு வந்தாரு, அனிதா மரணத்துக்கு வந்துட்டு போகும்போது கூட நீட்டை பற்றி பேசுங்க ஏதாச்சும் சொல்லுங்கன்னு சொன்னா சொல்லலை, அவர் போயிட்டாரு.
வந்தார்ல. ம் ம் ஆமாம்,
ஆனா இன்றைக்கு அவர் பேசியது மாநில பட்டியலில் தான் கல்வி இருக்கணும், பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது, குறிப்பா ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல கல்வி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு.
மாநில உரிமைக்கு ஆதரவா நிக்கிறேன்றாரு.
ஆமா, மாநில சுயாட்சி பத்தி பேசுறாரு, மாநில உரிமையும் மாநில சுயாட்சி பத்தி பேசுறாரு.
ம்
ரெண்டாவது, ஆளுகின்ற பாஜக அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா,
இப்ப ஒன்றிய அரசுன்னு யார் சொல்றா?
திராவிட கட்சி சொல்றாங்க, விடுதலை கட்சி சொல்றீங்க.
விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள், இடதுசாரிகள் பேசுறான், பெரியார் இயக்கங்கள் பேசுறான் ஒன்றிய அரசுன்னு சொல்லி.
ஆமா ஆமா
இப்ப ஒன்றிய அரசுன்னு யார் பேசுறான்னா இன்றைக்கு விஜய் பேசுறார் ஒன்றிய அரசு. எல்லாம் ஒன்றிய அரசு பயப்பட நிறைய நடிகர்களா இருப்பாங்க.
ஆமா ஆமா
பிரகாஷ்ராஜுக்கு அடுத்து இவ்வளவு வலிமையா பேசக்கூடிய ஒரு நடிகராக, ஒரு கட்சியின் தலைவராக நடிகர் விஜய் அவர் இருக்காரு.
ம் ம்
அவரை வரவேற்போம், பாராட்டுவோம். ரெண்டாவது, ரொம்ப தெளிவா என்ன சொல்றாருன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், ஏழை எளிய மக்களுக்கு எதிரான நீட்டு.
ஆமா அது சொல்றாரு.
அப்படின்றாரு. இதை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும்.
ம்.
உயர்குடிகள், மேட்டுக்குடிகள், உயர் சாதி அப்படிலாம் அவர் பேசல.
குறிப்பா அண்டர்லைன் பண்றாருல்ல, பிற்படுத்தப்பட்ட ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட,
குறிப்பா அந்த மூணு பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், ஏழை எளிய மக்கள் எதிரானது நீட்டுங்கிறார். அப்ப
இப்ப யார் பக்கம் நிக்கிறதுன்னு டிக்ளேர் பண்றாரு.
அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. நாம தான் அடிக்கடி கேட்டுட்டு இருந்தான், உங்க கோட்பாடை சொல்லுங்க, உங்க கொள்கையை சொல்லுங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தான்.
கிட்டத்தட்ட சமூக நீதி பக்கம் திராவிட இயக்கம் உங்களுடைய கொள்கைக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி தெரியுது.
வந்துட்டாருங்கிறேன்.
ம்.
ஏன்னா நாம் நீட்டை எதிர்ப்பு எல்லாருமே நம்ம சமூக நீதி பேசுறவங்க தான்.
ம்.
ஏனென்றால் நீட் இன்னொரு தெளிவா சொல்லுவார் அதுல, இந்த நீட்டுனால யாரு பாதிக்கப்படுறானா கிராமப்புறத்துல உள்ள ஏழை மாணவர்கள், குறிப்பாக மாநில கல்வியில படிக்கக்கூடிய மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
அது ரொம்ப கவனமா இருக்கணும். கிராமப்புறத்துல இல்ல மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க, கிராமப்புறத்துல உள்ள ஏழை மாநில கல்விக்கு படிக்கின்ற மாணவர்கள்
ம். பாதிக்கப்படுறாங்க.
அந்த நீட்டுக்கு வந்து அவங்களால தேர்ச்சி பெற முடியல.
ம்.
அது ரொம்ப தெளிவா சொல்றாரு. அது ரொம்ப கவனமா உண்மையிலே விஜய் அவர்கள் இன்றைக்கு அவர் எடுத்திருந்த நிலைப்பாடு தமிழ்நாட்டு அரசியலை ஒரு பூதகரமாக ஒரு பெரிய வாதத்தை உருவாக்கும். இன்னைக்கு சங்கிய பூரா வந்து இன்னும் கொஞ்சம் கதறிடுவாங்க, கொஞ்ச நேரத்துல கதறுவாங்க.
ம். ம்.
ஏனென்றால் அவர்கள் நினைத்தது வேற, அவர்கள் நினைத்தது வேற.
ம். ம். ம்.
விஜய் வருவாரு, ஆஹ் மோடினா பயப்படுவாரு, பாஜக அப்படின்னு பயப்படுவாரு நினைச்சாங்க.
ம். ம். ம்.
அவர் இன்னைக்கு நீட்டுக்கு எதிராக அவர் வைத்த அந்த ஒரு என்னன்னா அதுல கோரிக்கைன்னு சொல்லல, அவரு உணர்வுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
இந்த வேண்டுகோள்லாம் சொல்ல, இது தமிழ்நாட்டினுடைய தமிழ் மக்களுடைய மாநில இந்த மாநிலத்துடைய உணர்வை புரிந்து கொள்ளணும்.
ம். அதே மாதிரியா திமுக நிறைவேற்றிய அந்த வரவே பாராட்டுன்றாரு.
சட்டமன்ற தீர்மானத்தை நான் வரவேற்கிறேன். இது எவ்வளவு பெரிய விஷயங்கிறீங்க.
ம்.
இப்பதான் அவருக்கு வந்து இந்த சமூ இந்த சமூக நீதி அரசியலை கொஞ்சம் உள்வாங்கிறான்னு கூட சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா வந்து இவ எப்பயுமே வந்துட்டு ஒரு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொன்னா சங்கிகள் வந்து இப்ப அப்படியே சுத்துவாங்க, அவர் வட்டம் அடிப்பாங்க, அவரை சுத்தியே
ம். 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 இல்ல, இப்ப ஜோசப் விஜய் மறுபடியும் கிளம்ப மாட்டாங்களா?
பேசுனா கிளம்பிட்டு போறாங்கிற. அவர் தான் பக்காவா வந்துட்டார்ல.
ம்.
இன்னும் அவர் என்ன சொல்ல முடியாது. இன்னைக்கு அவருக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் திரண்டுட்டாங்க, அதை நம்ம மறுக்க முடியாது.
ம்.
ஒரு பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இருக்கிற இளைஞர்கள், ரசிகர்கள் அவருக்கான ஒரு வாக்கு சதவீதத்தை உருவாக்கிட்டார்.
ம்.
அவர் உருவாக்குனாலதான் இவ்வளவு பேசுறாரு. அவருக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆஹ் உருவாக்குனால பேசுறாரு, இல்ல பேச முடியாது.
ஆமா, முதல்ல ஊராட்சி மன்ற தேர்தல்லாம் போட்டிட்டு நிறைய ஜெயிச்சிருக்காங்க. ம்.
இல்லாட்டி மோடி அரச ஒன்றிய சொல்லுவார் அவரு,
இப்போ மோடி எதுக்கு ஆரம்பிச்சா எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா எதிர்ப்பாரு.
ம்.
கட்டாயம் அவர் சொல்றாருல, ஒன்றிய அரசு தமிழ் மாநிலத்துடைய மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் சொல்லியிருக்காரு. கோரிக்கை கூட சொல்றாரு, உணர்வை புரிஞ்சுக்குங்க.
ம்.
அவர் திமுக சட்டமன்றத்தில் ஏத்தனா வரவேற்குங்கிறாரு, பாராட்டுங்கிறாரு.
ம். ம்.
அப்ப அவர் ஒரு அரசியல் நிலைப்பாட்டுக்கு வந்துட்டார். ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியல் சூழல் என்பது தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், அண்ணா பெரியார், அண்ணா கலைஞர் போன்ற தத்துவங்களை உள்வாங்கி கொண்டுதான் நீ பேசுறான்னு கூட சொல்லலாம்.
ம். சரி.
ஏன்னா காமராஜர் பேசினாரு, அம்பேத்கரை பேசினாரு, அண்ணாவை படிக்கினாரு.
ம். சரி, இன்னொரு விஷயம் இருக்குல்ல நீங்க சொல்றது. இப்ப நீங்க பேசக்கூடிய அதே கொள்கையில அவர் பேசுனா வச்சுக்கோமே, அப்போ உங்களுக்கு டேமேஜ் இல்லையா என்ன?
எங்களுக்கு என்ன டேமேஜ்?
ம்.
விடுதலை சிறுத்தைகளுக்கு யாரு அரசியலுக்கு வந்தாலும் வரவேற்போம்.
ம். இல்ல, அது உங்களுக்கு மட்டும் இல்ல, திராவிட இயக்க கொள்கையில, சமூக நீதி கொள்கையில குறிப்பா அவர் பேச ஆரம்பிக்கும் போது அப்ப நீங்க அதை சரியா நடக்கிறீங்களா இல்லையாங்கிற வேவு பார்க்க எடுத்துக்கலாமா?
நான் இன்னொன்னு சொல்லவா, இன்றைக்கு ஒரு மேடையில் அவர் பேசிட்டதுக்காண்டி விடுதலை சிறுத்தைகளோ திராவிட இயக்கங்களோ தத்துவத்தை தோத்துட்டா அர்த்தமா?
சரிங்க. ஆ. அப்படி இல்லை.
அப்படி இல்லைல்ல. ஏனென்றால் விடுதலை சிறுத்தையா இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமோ திராவிடர் கழகமோ இல்ல பெரியார் இயக்கங்களோ எடுத்துக்கிங்கன்னா இது கோட்பாட்டில் வளர்ந்த உறுதியான இயக்கங்கள்.
ம்.
நான் இன்னொன்னு சொல்றேன் விஜய்க்கு, நீங்க வெறுமனையா மேடையில நீட்டு எதுக்காதீங்க, களத்துக்கு வாங்க.
ம். சரி. ஓ, அடுத்து அங்க வந்தா நம்புவீங்களா நீ?
ஆமா, களத்துக்கு வாங்க.
நீ அடுத்து அங்க வந்தா நம்புவீங்களான்ற.
இல்ல நம்புறது இல்ல, நீங்க மேடையில பேசிட்டு போயிடலாம், மேடையில எல்லாரும் சொல்லிட்டு போயிடலாம், களத்துக்கு வரணும்ல.
ஆ. சரி.
இன்றைக்கு நீட்டுக்காக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் தலைவர்கள், விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், பெரியார் இயக்கங்கள் களத்துல போராட்டி இருக்கோம்ல.
ஆமா.
அனிதா மரணத்தை ஒட்டி எவ்வளவு பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த மாதிரி நீங்க விஜய் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிங்க நீட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டுல
களத்துக்கு வந்தாகணும்ன்றீங்க.
வந்து ஆகணும். நீங்க மேடையில பேசிட்டே போயிடக்கூடாது.
ம், ம், ம். சரி, சரி.
உங்களுடைய உரை எங்களுக்கு வரவேற்கிறோம், பாராட்டுறோம், அது ரைட், ஓகே.
ம்.
ஆனால் நீங்கள் மக்கள்கிட்ட நில்லுங்கிறான், மக்கள்கிட்ட வேலை செய்யுங்கிறான்.
ம், ம். ஏன்னா இப்ப வந்து நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு மட்டும் தான் பேசி கொண்டிருந்தது எல்லாரும் உலகறிந்த விஷயம். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க பேசப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து பயங்கரமான செய்திகள் வெளிவந்து கொண்டே இருக்கின்றன.
ஆமா, ஒரே சென்டர்ல வந்துட்டு அறுநூறு பேர் பாஸ் ஆயிருக்கான்.
ஆறு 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 பேர் முதல் மார்க் எடுத்திருக்காங்க.
ஆமா,
இப்போ ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேசம் எல்லா மாநிலங்களையுமே அது பெரிய கொந்தளிப்பு ஏற்படுத்துகிறது. ஒரு நாடு முழுக்க இப்போ பரவி இருக்குல்ல, அதையும் தானே சேர்த்து பேசாரு.
இல்ல அதை பேசுறது ஒண்ணு, நீங்க பேசலாம், ஆனால் வந்து களத்துக்கு வரணுங்கிறோம்.
ம்.
விஜய் அவர்கள் பேசுறது வேற, களத்துக்கு வர்றது வேற.
ம், ம். ஓகே.
நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பு சிந்தனை என்பது வரவேற்கிறோம், நீங்க களத்துக்கு வாங்க, மக்களை சந்திங்க, மக்களை திரட்டுங்க. உங்க கட்சி, நீங்க ஆரம்பிச்ச கட்சி தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளுக்கு இதை தத்துவார்த்த ரீதியான போராட்டம் உணர்த்துங்கிறோம்.
புரியுது, புரியுது.
உங்களுடைய பொறுப்பாளர்களுக்கு நீட்டை பத்தி விளக்குங்க.
ம், ம்.
பெரிய ரசிகர் கூட்டமா மட்டும் கூடாது.
இல்ல, அது பெரிய விஷயம் பேசுற. மாநில பட்டியல் இருக்கிற மாநில பட்டியலுக்கு தான் வந்தாக வேணுங்கிறது அது இன்னொரு போராட்ட வடிவம் இல்லையா?
அவருடைய பேச்சு முதிர்ச்சியான பேச்சை நான் பாக்குறேன், அதுல மாற்றுக்கிறது எனக்கு.
ஓகே.
அவருடைய பேச்சு ரொம்ப முதிர்ச்சியா இருக்கு, அதை நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன்.
இல்ல, அவர் இன்னொன்னு சொல்றாரு, ஒருவேளை மாநில பட்டியல் கொண்டு வர சிக்கல் இருந்தா கூட அரசியல் சட்டத்தை அரசியல் சட்டத்தை திருத்தம் பண்ணுங்கிறாரு, திருத்தங்க திருத்தம் கொண்டு வாங்கன்றாரு.
இந்திய அரசியல் மாத்துங்கிறாரு, திருத்தம் கொண்டு வாங்குறாரு, ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு.
அப்ப அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ம்.
அதை மக்கள்கிட்ட வேலை செய்யுங்கன்னு சொல்றான்.
ஓ.
நீங்கள் மக்களை திரட்டாமல் குறைந்தபட்சம் நீட்டு பத்தியான, நீட்டுடைய கோட்பாட்டை பத்தியான உங்க கட்சி நிர்வாகிகளுக்கு விளக்குங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க சொல்லுங்க.
ம், ம், ம். ம்.
உங்க நிர்வாகிகள் நீட்டுக்கு எதிரான சிந்தனைகளை மக்கள்கிட்ட செலுத்த சொல்லுங்கிற வேலை செய்யுங்க.
ம்.
உங்க பொறுப்பாளருக்கான இந்த இது நீட்டுனா என்னங்கிற சொல்லிக் கொடுங்க.
ம்.
நீங்க பேசலாம், உங்க பேச்சு கேட்டுவிடும். ஆனா உங்க தொண்டர்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னு தெரியாதுல.
ம், ம்.
இப்ப அவங்கள பக்குவப்படுத்துங்க, அவங்களுக்கு பயிற்சி கொடுங்க. சமூக நீதினா என்ன, சமூக நீதிக்குள்ள நீட் எப்படி வருது அப்படின்ற பயிற்சி கொடுங்க அவங்களுக்கு.
ம்.
அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போகட்டும்.
ம்.
இதனுடைய விழிப்புணர்வு உருவாக்கணுங்கிறோம்.
விஜய் வந்து பேசுற பேச்சு மக்கள்கிட்ட வரணுங்கிற சிந்தனை ஒழிய எங்களுக்கு வேற மாற்று கருத்து இல்லை.
புரியுது, புரியுது. ம்.
அவர் மக்கள்கிட்ட போய் வேலை செஞ்சாலும் ஓகே, மக்கள் ஒரு முடிவு செய்வாங்களா? இன்னைக்கு இந்த உரையாடல்ங்கிறது இவருடைய இந்த பொருளுங்கிறது நாளைக்கு இன்னைக்கு விவாத பொருளை உருவாகும்
ம். ஆமா, இன்னைக்கு போல டிபேட் ஆயிருச்சு.
உருவாகும்
குறிப்பாக பாஜகவினர் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்கல்ல.
இல்ல ஆரம்பிப்பாங்கிறேன்.
ஏன்னா நான் ஏன் சொல்லாம நீட்டுக்கு எதிராக தன்னோட ஸ்டாண்டை அறிவிச்சிட்டாரு. ஆனா இதே நீட்டை எதிர்த்து ஒரு அரசியல் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா நீட்டை ஆதரிச்சு ஒரு அரசியல் பண்றாருல்ல. உதாரணத்துக்கு அண்ணாமலை என்ன சொல்றாரு, நீட்டை வந்து என் உயிரே போனாலும் விட மாட்டேன்றாருல்ல.
மயிரே போனாலும் விட மாட்டாரு.
என்ன
நீங்க வேற, அவரே இருக்காரா இல்லையான்னு தெரியல. இப்ப நீங்க வேற, நீங்க வேற, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல.
அவர் தானே சொல்றாரு.
முத நீங்க அதை தெரிஞ்சுங்க. முத அண்ணாமலை
ஏன்னா ஒரு வாக்கு கேட்கிற இடத்துல எலெக்ஷன் இடத்துல சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய விஷயம் அது.
அவரை மாத்த போறாங்க, அவரை காலி பண்ண போறாங்க, முடிஞ்சு போச்சுங்க.
என்ன சொல்றீங்க? இப்படித்தாங்க எல்லாரும் சொல்றீங்க.
அவரெல்லாம் முடிஞ்சு முடிச்சு அனுப்பி விட்டாங்க. அண்ணா நாலாம் தேதிக்கு பாருங்கண்ணா, நாலாம் தேதி தமிழ்நாட்டு அரசியல பாருங்கண்ணா சொன்னவர் தானே அவரு.
ம். ஆமா.
எழுதி வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொன்னார்ல.
ஆமா.
இப்ப எந்த இதுல எழுதி வைக்கிறதா அதை?
இப்ப சொல்லால உயிரை ஒண்ணு நீட்ட விட மாட்டேன்றாருல.
அவரு அது இல்ல, அவர் அசிங்கமா வந்து வாயில. ஏன்னா அண்ணாமலை என்றாலே வந்துட்டு இன்றைக்கு ஒரு கேலி பொருளா உருவாயிட்டார், ஒரு நகைச்சுவை.
சரி. ஏங்க அவர் உலக அரசியல் உலக அரசியல் படிக்கிறதுக்கு லண்டன் போய் போவா என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
அவர் லண்டனுக்கு அனுப்பி அமித்ஷான்னு சொல்றாங்களாங்க எல்லாரும். நீ சொல்லிட்டு தானே இருக்காங்க.
என்ன சொல்றீங்க? ஆ.
அமித்ஷா சத்தம் போட்டு படிக்க போல, நீ ஒழுங்கா
அப்ப படிக்க போறாரு தானே அர்த்தம். உலக அரசியல் படிக்க போறாரு, தமிழ்நாட்டு இந்திய அரசியல் மட்டும் கிடையாது.
நீ ஒழுங்கா போய் வெளியே பத்து நாள்ல போய் அமைதியா இருந்து வா, தமிழ்நாட்டு அரசியல் நாங்க வேற ஆளுக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க.
என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டுடைய தலைவர் வேற ஆள் மாத்த போறாங்க.
அது வேறயா?
அது உருவ. ஏன்னா இவர் முழுக்க முழுக்க
ம். இப்ப வேற ஒரு தங்க கடத்தல வேற ஒரு சிக்கல் இருக்காரு உலகுது.
தங்க கடத்தல் மட்டும் இல்ல, நிறைய அந்த அணு ஆருத்ராவா ஆருத்ரா அதுல இருந்து நிறைய வந்து ஐநூறு கோடி ரூபா போட்டாருங்கன்னு சொல்றாங்க.
ம். ஆமா.
இவரும் கேசவ விநாயகம் சேர்ந்து எத்தனையோ கோடியை போட்டு, ஆமா சூர்யா வேற சொல்லிட்டு இருக்காரு, எத்தனையோ கோடியை போட்டா என்னோட சேர்ந்துன்னு சொல்லிட்டு.
ம். ஆமா, சூர்யா பேசியிருக்காரு. ம். ம். ம்.
இது மக் இது பாஜகக்குள்ள பெரிய ஒரு பூதம் இருக்கிறதுனால அண்ணாமலையுடைய பேச்செல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலில் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர் ஒரு காமெடி நடிகராக மாறிட்டார். அதனால நீங்க அண்ணாமலை வந்துட்டு என் உயிரே போனால
ஆனா அவர் சொல்லுவார் அண்ணாமலை, ஒரு நடிகர் பேசுற பேச்சுக்கெல்லாம் நாங்க நாங்க வந்து பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டோம், நடிகர் நடிகராக ரெண்டு போட்டோம், அவர் அரசியல் கட்சிக்கு வந்து என்ன பண்ண போறாருன்னு கேட்க ஆரம்பிச்சுவார்ல.
பிரகாஷ்ராஜ் பிரகாஷ்ராஜ் என்ன பேசினாரு? நீங்க எப்படி பதறீங்க பிரகாஷ்ராஜுக்கு?
ம்.
அண்ணாமலை கூட்டம் இருக்குல்ல, ஆர் எஸ் சங்கி கூட்டம் இருக்குல்ல, பிரகாஷ்ராஜ் பேசுன ஒரு சேனல்ல பேசுன எப்படி நீங்க பதறீங்க கதறீங்க? விஜய் பேசிட்டார்ல, நாளைக்கு ஒருத்தர் பேசுவார், நாளைக்கு ஒருத்தர் பேசுவாரு.
ம். யாரு? சரி.
ஏனென்றால் உங்களை மாதிரி ஆள் பிடிக்கிற வேலையை பிரகாஷ் ராஜோ விஜய் செய்ய மாட்டாங்க.
ம். ம். சரி.
நீங்க வந்து சரத்குமார் நைட்ல பிடிச்சிங்க
ம். அவருமே அவருமே கிட்டத்தட்ட கட்சி இருக்காரான்னு தெரியலையே.
இல்ல, நைட்ல சரத்குமார் வந்துட்டு முடிவு பண்ணி ரெண்டு மணி கட்சியில சேர்ந்தவங்களாம் நீங்க இருக்கீங்க.
சரி.
அன்புமணி ராமதாஸை என்ன மிரட்டி நீங்க கொண்டு வந்து தெரியும் எல்லாத்துக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஒரே நாள்ல மிரட்டி கூட்டு வச்சுக்கிட்டீங்க. அப்ப உங்களுடைய மிரட்டல் எல்லாம் எல்லாரும் உள்வாங்கிட்டு தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால விஜய்கிட்டையோ பிரகாஷ் ராஜ்கிட்டயோ விடுதலை சிறுத்தைகள்கிட்டயோ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள்ளேயோ உங்க பருப்பு வேகாது.
ம்.
ஏனென்றால் தமிழ்நாட்டுல ஒரு தொகுதியை கூட ரெண்டு முறை ஆட்சி செய்த மூணாவது முறை வந்திருக்கிற பாஜக வெல்ல முடியாத காரணம் என்ன?
ம்.
இது பெரியார் மண் என்பதுதான். இது தத்துவார்த்த ரீதியான மண் என்பதனால்தான்.
இப்போ அந்த தொடர்ச்சி தான் விஜயன்றீங்களா?
கண்டிப்பா அது இப்படியே உருவாகும்.
ம்
நீங்க யாரு வந்தாலுமே திராவிட அரசியல் பேசாமல், திராவிட சித்தாந்தம் பேசாமல், திராவிட கோட்பாடு பேசாமல் இந்த மண்ணுல வர முடியாது.
ம் ம்
அவர் என்ன தமிழக வெற்றி கழகம் வச்சுக்கலாம்.
ம்
தமிழக வெற்றி கழகம் என்ன?
ம்
தமிழ்நாடு தமிழருக்குன்னு பெரியார் பேசுனது தானே.
ஆமா.
தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னவர் தானே பெரியாரு. அந்த கோட்பாட்டை நீ பேசுவார் விஜய் வந்து, வேற எதுவும் மாத்தி பேச போறாரா? அப்ப என்னன்னா இது ஒரு தத்துவார்த்த ரீதியான அரசியலை உள்வாங்கின மண். ஏனென்றால் இந்தியா நடந்த முடிந்த தேர்தலில் மற்ற மாநிலங்களை கேரளாவில் ஒன்று எடுத்தாங்க, ஆந்திரா ரெண்டு மூணு எடுத்தாங்க, கர்நாடகாவில் பன்னெண்டு பதிமூணு எடுத்தாங்க. இப்படிலாம் பாஜக சொல்லலாம் தென் மாநிலங்களை. தமிழ்நாட்டுல ஒண்ணு கூட புடுங்க முடியல இவங்க.
ஆனா இன்னைக்கு ஒரு பாராளுமன்றத்தில் பேசுறாருல, நாங்க ரெண்டாவது இடத்துக்கு கொண்ட தமிழ்நாட்டுல மோடியை பேசுறாரு, மோடி பேசுறாரு இன்னைக்கு.
யாரு? ஏங்க ரெண்டாவது இடம் வேற, வெற்றி வேற. நாற்பது தொகுதி வென்றது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி.
அது ஒரு முன்னே முன்னேறி இருக்காங்கன்றது ஒரு கான்கிரீட் தானே, அது ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் தானே, அதையே மறுக்கிறீங்க நீங்க.
அப்பெல்லாம் ஓடுற யாரு முத ஓடுனா? நீங்க அப்படி கிடையாது. முத யாரு ஓடுனா?
ம்
முத ஓடணும் தான் பரிசு.
சரி,
நீ பின்னாடி ஓடுறது நான் பரிசுக்கு வந்தேன்னு சொல்ல முடியாது.
ரெண்டாவது ஓடுறதும் பரிசு தானே.
அப்படி கிடையாது, அது வாய்ப்பே இல்லை. யாரு முத போய் நின்றா, யார் இடத்த பிடிச்சா
எந்த ஒரு பந்தயத்துக்கு ரெண்டாம் பரிசு இருக்கா இல்லையா?
ரெண்டாவது பரிசு கிடையாது.
ஓட்டரசில் வேணா அது இல்லாம இருக்கலாம்.
அதுக்கு என்ன செய்ய முடியும்?
ம்
நீங்க நாற்பது தொகுதியில வெற்றி பெற்றீங்களா? ஒரு தொகுதியில வெற்றி பெற்றீங்களா சொல்லுங்க. ஒன்னு ரெண்டு கூட வர முடியல. உங்களுக்கே இவ்வளவு வாயி. இன்னைக்கும் சொல்றேன், இருபத்தாறா இருக்கட்டும், முப்பத்தி ஒன்னா இருக்கட்டும், எத்தனை சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாலும்.
ஆமா, சொல்ல மறந்துட்டேன். நீட்டுக்கு எதிராக அவருமே உங்க உங்க தலைவரும் பேசியிருக்காரு பாராளுமன்றத்துல.
ஆமா இல்ல, நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து மது விலக்கை வந்து இந்தியாவா இந்தியா முழுக்க கொள்கையா கொண்டு வாங்கன்னு சொன்னார் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துல.
குறுக்கிட்டு இருக்காங்களே நிர்மலா சீதாராமன். ம் ம் ஆமா. ம் ம் ஆமா.
அப்ப அந்த அம்மா என்ன சொல்லுன்னா, தமிழ்நாட்டுல மோசமா இருக்குல்ல, நீங்க தமிழ்நாட்டுல சொல்லுங்கண்டு.
ம் ம்
நான் என்ன சொல்றேன்னா, மா கல்வியை மாநில பட்டியல கொண்டு போட்டுன்னு சொல்றீங்களா, பொதுப்பட்டியல் வைக்கிறீங்களா, அந்த மாதிரி மது விலக்கு பொதுப்பட்டியல கொண்டு நிப்பாட்டு, விலக்கு பண்ணு, இந்தியா முழுக்க மொத்தத்துல பண்ணு, உனக்கு அதிகாரம் இருக்குல்ல.
ம் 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 மொத்தத்தில் ம்
அதுதான் அடுத்த தலைமுறை மாணவர்களை, மனித குலத்தை சீரழிக்குது மது அப்படின்னு இருக்காரு நாடாளுமன்றத்துல.
ம் ம்
உனக்கு இந்த மக்கள் மீது அக்கறை இருந்தா, தமிழ்நாட்டு மட்டும் இல்ல இந்தியா மக்கள் நான் நான் ஓட்டு வாக்கு போட்டிருக்காங்க பாஜகவுக்கு. அப்ப அந்த மக்கள் மீது அக்கறை இருந்தா நீ மதுவிலக்கு கொண்டு வா, பாஜக செயல் உருவாக்க.
அது ஒரு பக்கம் ஆயிட்டு இருக்கு. இப்போ இறுதி என்ன சொல்ல வர்றீங்க இவருடைய அந்த, ஏன்னா அதில் இன்னொரு விஷயம் பேசியிருக்காரு. என்னென்ன பேசி விஜய் பேசியிருக்காருன்னா, இது வந்து பன்முகத்தன்மை என்பது பலவீனம் அல்ல, அதுதான் பலம். அதனால இந்த ஒரே தேர்வு ஒரே நாடு இந்த விஷயத்து வந்துட்டாரு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுக்குள்ளெல்லாம் அப்படி செய்யவே கூடாதுன்ற அளவுக்கு பேசிட்டாரு. அதுவும் வந்துட்டாரு இப்ப.
ஆமா, அதெல்லாம் வந்துட்டு இங்க மனித குலத்துக்கு எதிரான ஒரு கருத்தியல் அவங்க சொல்றாங்க.
ம் ம்
இப்ப மோடி என்ன சொல்றாரு, அமித்ஷா என்ன சொல்றாரு, ஒரே நாடு ஒரே மொழி ஒரே பண்பாடு ஒரே காடுங்கிறாங்க.
ஒரே தேர்தல் அளவுக்கு வந்துட்டாங்கல்ல.
தேர்தல் வந்துட்டாங்க.
ம்
ஆனால் இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கட்சிகள் வலுவாக இருநூறுக்கு மேல பிடிக்கலன்னா இவங்க கொண்டு வந்திருப்பாங்க.
ம் ம்
பாஜக அரசு மெஜாரிட்டியா வந்துருந்துச்சுன்னா இவங்க என்ன கோட் முன்மொழிஞ்சாங்களோ அதை இன்னைக்கு நாடாளுமன்றம் உருவாக்கியிருப்பாங்க.
ம்
புரியுதுங்களா? ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் சிலை அகற்றுறாங்க, காந்தி சிலை அகற்றுறாங்க, ஜோதிலால் பூலே சிலையை அகற்றுறாங்க,
திருமாவுக்கு மோடி இது மைக் ஆஃப் பண்றாங்களே.
ஆப் பண்ண தலைவருக்கு ஆப் பண்றாங்க. அப்ப என்னன்னா இல்ல இல்ல இது என்னன்னா மைனாரிட்டி அரசா இருக்கும் போதே இவங்க இவ்வளவு பண்றாங்கன்னா மெஜாரிட்டி வந்தா என்ன பண்ணிருப்பாங்க?
ஆமா, ராகுலுக்கு ஆஃப் பண்றாங்கல்ல. ம் ம்
அப்ப நாம என்ன சொல்லணும்னா, நீ மைனாரிட்டி அரசா இருக்கீங்க, உங்களுடைய அரசியலை எங்கிட்ட திணிக்காதீங்க. விஜய் அவர்கள் சொல்றது சரிதான், ஒரு பன்முகத்தன்மை சிதைக்காதீங்க. இந்தியா என்பது பல மாநிலங்கள், பல மொழிகள் பேசுகின்ற, பல பண்பாடு கொண்ட, கலாச்சாரம் கொண்ட ஒரு ஒன்றிய அரசு, ஒரு இனக்குழுக்களுடைய ஒரு தலைமை. இப்ப தமிழ்நாட்டுல ஒரே மொழி பேசுறவங்க இருக்காங்களா?
ம்
எல்லா மொழியும் பேசுறவங்க இருக்காங்களா? அப்ப பிற மொழிக்கு நம்ம அங்கீகாரம் கொடுக்குறோம்ல, மரியாதை கொடுக்குறோம்ல. நீங்க பன்முகத்தன்மையை சிதைக்காங்கிறது ஒரு அரசியல் புரிதலை விஜய்க்கு ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மையிலே நான் யாரை பாராட்டுகிறேன்னா, விஜய்க்கு ஆலோசனை சொன்னார்ல, அவரை பாராட்டுறேன்.
சரி. விஜயே இது விஜய் புரிந்து கொண்டு செய்யக்கூடாதா என்ன?
இல்ல புரிந்துக்கிறது வேற.
ம்
நீங்க எப்பயுமே அட்வைஸ் இருக்காங்கல்ல, ஒரு ஆலோசகர் இருக்காங்கல்ல, அந்த ஆலோசகர் முக்கியமான நபர்.
ஆமா ஆமா.
ஏனென்றால் சில பேருக்கு ஆலோசனை சொல்லும்போது தவறா சொல்லி கொடுத்துருவாங்க.
ம் ம்
ஆனால் இந்த முறை இந்த பேச்சு, இந்த உரைக்கு இவருக்கான ஆலோசனை, அந்த உரையை பற்றியான ஒரு வாதத்தை உருவாக்கி தான் பேச முடியும்.
ம் ம்
அவர் வந்து
சரி, இப்போ அவருக்கு நெருக்கடி வராதா இனிமேல்? இப்போ ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு எடுத்து பேசுறாரு, நீட்டுக்காரர் பேசுறாரு, இனிமேல் ரைடு வர வாய்ப்பு இருக்குல்ல?
அவர் ஒன்றிய அரசு ஒன்றும் பண்ணவே முடியாது, மயிரை கூட கொடுக்க முடியாது. ஏனென்றால் விஜய் ஒரு பலமான சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்காரு, அதை யாரும் மறுக்க முடியாது.
கடந்த காலம் கடந்த காலம் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? கடந்த காலம் ஒரு படத்தையே வெளிவர விடாம தடுத்தாங்க. ஜோசப் விசைன்னு ஜோசப் விசைன்னு பெரிய அளவுக்கு.
அது கடந்த காலம், அது கடந்த காலம். எச் ராஜா பேசினாரு, ஜோசப் விஜய்னு பேசினாரு, விஜய்ன்னு சொன்னாரு, அது கடந்த காலம்.
ஆமா. ம்
இது இப்ப நடக்கிற காலம்.
சரி
இந்த விஜய் பின்னாடி ஒரு மாஸ் கிரியேட் ஆயிடுச்சு, அவருக்கான ஒரு அரசியல் சக்தியா உருவாயிட்டாரு.
சரி.
தொகுதி வரைக்கும் அவர் வந்து பொறுப்பாளர் போட்டாரு, மாவட்ட நிர்வாகத்தை வலுவா வச்சிருக்காரு.
ம் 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 ம்
இன்னும் அவங்க ஒரு அரசியல் பண்ண போறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, தனித்து கூட போட்டிட்டலாம், சொல்ல முடியாது.
சரி. ம் ம் ம்
ஆனால் ஒரு வலுவான ஒரு கட்சியாக உருவாகும் போது இவர் என்ன செய்ய போறாங்க? இப்ப நீங்க கை வச்சீங்கன்னா விஜய் மேல அது பாஜக தான் ஆபத்து, மோடிக்கு தான் ஆபத்து.
ம் ம்
விஜய்க்கு வளர்ச்சி, விஜய்க்கு வளர்ச்சி.
பயப்படாம இவரும் பயப்படாம எதுக்கு நின்றாருன்னு.
ஒன்றிய அரசு சொல்லிட்டார்ல, பயப்பட மாட்டார்ல.
ம் ம்
ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன பயம்? இல்லைன்னா அவர் இந்திய அரசு சொல்லுவார்ல, இல்லைன்னா பாஜக அரசு சொல்லுவார்ல, மத்திய அரசு சொல்லுவார்ல, ஒன்றிய அரசு சொல்லிட்டார் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு.
மத்திய அரசுன்னு சொல்லுவாரு. சரி.
ஏனென்றால் பாஜக வீழ்த்துவதுதான் நம் நோக்கம் முடிக்கொண்டார்.
ஓகே.
தமிழ்நாட்டு அரசு என்பது சமூக நீதி கோட்பாடு கொண்ட அரசு.
ம்
இங்க சாதி மதமோ இனமோலாம் கிடையாது. இது ஒரு சமூக நீதி அரசியலை பேசுகின்ற ஒரு மாநிலம், ஒரு மண்ணு. இங்க வந்து ஒரு ஒரு நபர் தான் இங்க ஆளணும், இந்த மொழி தான் இங்க இருக்கணும், இந்த சாதி தான் இருக்கணும், இந்த மதம் தான் இருக்கணும்லாம் பேச முடியாது.
ம்
ஏனென்றால் தந்தை பெரியார், புரட்சி அம்பேத்கர் போன்ற தத்துவங்களை, கலைஞர், அண்ணா போன்ற சித்தாந்தங்களை கொண்ட தலைவர்களை உருவாக்கிய மண்.
இப்படிப்பட்ட மண்ணில இருந்து விஜய் பேசுகின்ற இந்த அரசியல் என்பது கண்டிப்பாக அவரை இன்றைக்கில்ல இந்த அரசியலை உயர்த்து கொண்டு போய் நிப்பாட்டும், நல்ல உயர்த்து கொண்டு போகும்.
ஓகே,
இது அவருக்கு வெற்றி தான். அந்த உயரம் வந்து
வெற்றி கழகத்துக்கு ஒரு வெற்றி இருக்குன்றீங்க.
வெற்றியான உயரம் தான் அவர் நோக்கி நகருவார்.
சரி, ரைட், ஓகே. முதல்ல முதல் அப்ரோச் முதல் விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவருடைய குறிப்பாக விஜயோட பேச்சை வரவேற்க தான் முதல் பதிவு செஞ்சுக்கிறோம். அதே மாதிரியா அது உங்களுக்கு எது இடைஞ்சலானா எங்கள் இடைஞ்சல் இல்லை, நாங்களும் அதை தாண்டி நிற்போம் அப்படின்னு சொல்றீங்க.
நாங்கள் இப்ப நீங்க நீங்க தெரிஞ்சுக்கணும், நாங்கள் வந்து தெளிவான ஒரு அரசியல் கோட்பாட்டுல முப்பத்தி மூணு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் தலைவர் எழுச்சி தமிழர் வலிமையா பேசுறாரு சனாதனத்தை எதிர்ப்போம் சொல்லி.
சரி, இல்லை அடுத்து நீ சனாதனத்தை எதிர்த்து பேசுவாரா, சாதிவார கணக்கெடுப்பு இருக்கு இதெல்லாம் பேசுவாரான்றேன்.
ஏன்னா பேசணுங்கிற விஜய், நீங்க சாதி வாரி கணக்கு பேசணும்,
ஓகே, இப்போ உதயநிதி பேசி உலகம் உதயநிதி பேசி இன்னைக்கு இந்தியா முழுக்க வழக்கு வாங்கியிருக்காரு. அது போல அது சனாதனத்துக்கு எதிராக பேசுவாரா என்ன?
பேசிதான் ஆகணும். நீங்க சனாதனத்துக்கு எதிராக பேசணும், சாதி வாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவாக பேசணும், நீங்க பேசணும்.
ம்,
நீங்க பேசினா மக்கள் உங்களை நம்புவான்.
ஓகே ஓகே
ஏனென்றால் மக்களுக்கு மக்கள் வந்து உங்களை எதிர்பார்க்கறாங்க, ஒரு இளைஞர் கூட்டம் உங்களை எதிர்பார்க்கறாங்க.
ம் ம் ம்
நீங்க பேசிதான் ஆகணும்,
ஓகே. அடுத்த சம்பவங்களை பொறுத்து சம்பவங்களை போட்டு நிறையா பேசணுங்கிறீங்க.
கண்டிப்பா பேசணும், அவர் பேசணும்
பாப்போம், இன்னைக்கு முதல் நீட்டுக்கு எதிராக பேசுகிறா, நாளை களத்துக்கு வருவாரா, அடுத்தடுத்த சம்பவங்கள் போட்டு பேசுறான்னு பார்ப்போம். உங்கள் விமர்சனங்களை அப்படியே வரவேற்பையும் விமர்சனங்களையும் மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன்.
கண்டிப்பா.
இந்த விவாதச்சோட ஆரக்கிழக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி.